Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நல்ல ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலையை பயன்படுத்தி நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக ஒரு சூப்பரான துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஹெல்த்தியான நல்ல டேஸ்டியான துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த துவையல் செய்கிறதுக்காக நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானொலி வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வானொலியில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1 or 2 spoon மட்டும் வந்து சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்த்துக்க தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 2 துண்டு அளவுக்கு இஞ்சி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக பூண்டு இது கூட வந்து சேர்த்துக்கணும். இஞ்சியும் பூண்டும் ஒன்றா சேர்த்து வதக்கணும்னா பூண்டு வந்து சீக்கிரத்திலே வதங்கி கரைஞ்சி போயிடும். அதனால ஃபஸ்ட்டு இஞ்சி சேர்த்துட்டு அது ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதுவுமே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ அடுத்ததாக காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வரமிளகாய் வந்து ஃப்ரை ஆன பிறகு நம்ம வந்து இப்போ இந்த இஞ்சி பூண்டு மிளகாய் இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நான் ஆல்ரெடி கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு 2-3 டைம் அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்போ வடிகட்டி வச்சுருக்கிற அந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நம்ம வந்து இந்த வானொலியில் சேர்த்துடலாம். கருவேப்பிலையை வந்து நம்ம தண்ணியில் அலசிட்ட பிறகு நம்ம ஒரு வெள்ளை துணியில் போட்டு வச்சோம்னா எக்ஸஸாக இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே வந்து அதில் ரிமூவ் ஆகிடும். ஸோ அப்படி இல்லாமல் நம்ம அலசிட்டு உடனே இந்த மாதிரி வானொலியில் சேர்த்தோம்னா அது அப்படியே தெறிக்க ஆரம்பிக்கும் நம்ம மேலே. ஸோ இதை மட்டும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கருவேப்பிலையை வானொலியில் சேர்த்தாச்சு. இதோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கினா போதுமானதாக இருக்கும். இதோட கலரெல்லாம் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து நல்லா ப்ரௌன் கலருக்கு மாறணும் அந்த மாதிரிலாம் அவசியம் கிடையாது. அதே மாதிரி மொறுமொறுப்பாக மாறணும்னு சொல்லியும் அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த கருவேப்பிலையிலேருந்து அந்த சலசலப்பு சத்தம் கேட்கும் நம்ம வதக்கும் போதே. அது வந்து அடங்குற வரைக்கும் இது நம்ம நல்லா வந்து வதக்கிக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்தப்ப விடவும் இப்போ கருவேப்பிலை வந்து ஓரளவுக்கு அதோட அடர்த்தியுமே குறைஞ்சிருக்கு. ஆனால் இதோட கலர் வந்து மாறல, இன்னுமே பச்சை கலரில் தான் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம இதில் இருக்க அந்த ஈரப்பதம் போகிற மட்டும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அடுத்ததாக இதே வானொலியில் ஒரு கட்டு அளவுக்கு நான் வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கொத்தமல்லியை நம்ம சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி எல்லாம் ரொம்ப நேரத்துக்கு நம்ம வதக்கக்கூடாது. அப்படி வதக்கிட்டோம்னா ரொம்ப கசப்பான ஒரு டேஸ்டி வந்து கொடுக்கும். அதனால நம்ம ஜஸ்ட்டு இதை சேர்த்து இதுவுமே இதோட அடர்த்தி வந்து குறையிறா மட்டும் நம்ம வந்து சும்மா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும்.
இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அடர்த்தியாக இருக்க மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஒரு 2 டைம் நம்ம இதை கரண்டியால் கிளறி விட்டோம்னா அதோட அடர்த்தி எல்லாமே வந்து குறைஞ்சி வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு மட்டும் நம்ம இதை வதக்கிக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போ கொத்தமல்லியும் நல்லாவே வதங்கிடுச்சு. இதையுமே நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். கருவேப்பிலையை மட்டும் நம்ம வந்து இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி நம்ம துவையல் வந்து செய்யலாம். பட் ஆனால் சின்ன குழந்தைங்களாம் அதோட டேஸ்ட்டுக்கு வந்து பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம இது கூட கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக புதினா வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தூக்கலாக இருக்கும் நமக்கு. நம்ம இதே மெத்தடில் கருவேப்பிலையை மட்டுமே தனியாகவும் எடுத்துக்கலாம். வதக்கி இதே மாதிரி துவையல் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம இந்த மாதிரி புதினா கொத்தமல்லியும் சேர்த்து துவையல் அரைச்சி செஞ்சுக்கலாம். இப்போ புதினா சேர்த்தாச்சு. புதினாவுமே ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது, 1 or 2 minutes மட்டும். நல்லா இப்போ சுருண்டு வந்துடும் உடனேவே. அப்போ உடனேவே நம்ம எடுத்து இதை ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த புதினா வந்து நல்லா ஓரளவுக்கு சுருண்டு வந்துருச்சு. இப்போ இதையுமே நம்ம எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம்.
இப்போ அதே வாணலியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து துவையல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது நம்மளோட உடம்புக்கு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா வந்து ஆறட்டும். ஆறிட்ட பிறகு நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் வரமிளகாய் இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு ஒரு குட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த புளியும் வந்து நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நம்ம துவையல் அரைக்கும் போது அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எதுக்காக நம்ம புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கோம்னா, அப்போ தான் வந்து நம்ம இந்த துவையல் அரைக்கும் போது இதுவுமே சேர்ந்து அரைப்பட்டு வரும். நம்ம வந்து டேரெக்டாக ட்ரையான அந்த புளியை வந்து நம்ம சேர்த்துட்டோம்னா இது வந்து சரியாக அரைப்படாமல் அப்படியே இருக்கும் அந்த துவையலில். ஸோ அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி புளியை வந்து ஊற வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கணும், அதிகமாக சேர்த்துக்க கூடாது. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்து நம்ம இந்த துவையல் வதக்கும் போது கூட சேர்த்துக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி அரைக்கும் போது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமான தண்ணி வந்து சேர்த்து அரைச்சிக்க கூடாது. அந்த மாதிரி செய்யும்போது துவையல் நம்ம வதக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். ரொம்ப நேரம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இதை நம்ம வந்து வதக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே வீணாக போயிடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு புளியை ஊற வைக்கும் போது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியிலே மேக்ஸிமம் அந்த புளி வந்து அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிற மாதிரி நம்ம வந்து ஊற வச்சு வச்சுக்கணும். அதே மாதிரி துவையல் அரைக்கும் போதும் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
இந்த வெந்தயம் சேர்த்துக்கிறது, நல்லெண்ணெய் பயன்படுத்தி துவையல் அரைக்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இந்த புதினாவால் ஏற்படுற அந்த உடம்பு சூட்டை வந்து தணிக்கிறதுக்காக தான். கொஞ்சம் வந்து நார்மலைஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான். நார்மலாகவே இந்த கருவேப்பிலை புதினா இது எல்லாமே கொஞ்சம் வந்து நம்மளோட உடம்பு வந்து டெம்பரேச்சர் அதிகமாக்கிடும். ஸோ அதனால் அதிகமாக நம்ம எடுத்துக்கும் போது, ஸோ அதனால் இந்த மாதிரி துவையல் அரைக்கும் போது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், வெந்தயமும் இந்த மாதிரி தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மெதுவாக இந்த எண்ணெயில் வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து இந்த துவையல் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து எண்ணெயில் சேர்த்துக்கும் போது அப்படியே மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம வந்து இந்த துவையலை வந்து தாளிச்சுக்கணும். அப்போ தான் இது நமக்குமே நல்லது, நம்ம மேலே தெறிக்காமல் இருக்கும். இதுக்காக தான் அந்த அரைச்ச கருவேப்பிலை கொத்தமல்லி விழுதை வந்து நம்ம எண்ணெயில் சேர்க்கும் போது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம இந்த எண்ணெயில் வந்து ஓரமாக இந்த வானொலியோட ஓரமாக நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த எண்ணெய் வந்து நம்ம மேலே தெறிக்காமல் இருக்கும். இப்போ சேர்த்துட்டு உடனே நல்லா வந்து இதை கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு அப்படியே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த துவையல் வந்து எனக்கு ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா நான் அதிகமாக இதில் தண்ணி சேர்க்கலை. ஸோ அதனால் இது வந்து சுருண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்கலை. அதே சமயம் இதோட கலருமே வந்து ரொம்பலாம் ஒன்றும் சேஞ்ச் ஆகலை. எனக்கு மேக்ஸிமம் வந்து அந்த க்ரீன் கலர்லேயே தான் இருந்துச்சு. நமக்கு இந்த மாதிரி இருக்கும்போது இதோட சத்துக்களும் வந்து வீணாக போகாது. அதே சமயம் நல்லா டேஸ்டியாகவும் வந்து இருக்கும். கொத்தமல்லி இந்த புதினா இதெல்லாமே ரொம்ப வதக்கினா கூட அதோட டேஸ்ட் மாதிரி கொஞ்சம் கசந்த மாதிரி டேஸ்ட் வந்து வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு மைல்டான கலர் சேஞ்சஸ் வந்து வருது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கும் மேலே. ஸோ இது வந்து கரெக்டான அளவு. இந்த டைமில் நம்ம வந்து அடுப்பை ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை அவ்வளோதான் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த துவையல் வந்து இந்த சூடெல்லாம் ஆறிட்ட பிறகு நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒரு 1 வீக்குக்கு மேலவும் நம்ம வெளியிலே வச்சு பயன்படுத்திக்கலாம். அதாவது ஈரம் படாமல் நம்ம பார்த்துக்கும் போது கெட்டு போகாமல் இருக்கும் இந்த துவையல் கண்டிப்பாக. ஸோ அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக இதில் வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம உடனே பயன்படுத்த போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியாகவே வந்து சேர்த்துக்கலாம். ட்ராவலிங் டைமில் இல்லாட்டி வந்து ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னா நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி கொடுத்தோம்னா நல்லா ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஒரு 10 டேஸ் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ நம்ம ஈரம் படாமல் பார்த்துக்கணும். அதே சமயம் இதை வந்து நம்ம சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசை, இட்லிக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.